எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற வீடு பாருங்கள், மொத்தம் 5 வீடுங்க. 5 வீடு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நெகமத்துக்குள்ளே நடு டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டுங்க. 5.5 சென்ட் சொல்லும் விலை 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க, கம்மி பண்ணி பேசலாம். 5 வீடு வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. அதுபோக ஹவுஸ் ஓனரும் ஒரு வீடு மேலே கட்டிக்கிறாங்க, அதில் ரூமில் குடியிருக்கிறாங்க. இதில் தண்ணி பைப்பு, பாத்ரூம் தனித்தனியாக இருக்குதுங்க. தண்ணி பைப்பு, நல்ல தண்ணி பைப்பு, உப்பு தண்ணி பைப்பு எல்லாம் இருக்குது. ரோடு பேஸில் இருக்குதுங்க. அதுபோக 3 கடை வந்து வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. 3 கடையும் வாடகை வருதுங்க. 3000 3000 ரூபா வாடகை வருது. அதுபோக பார்த்தீங்கன்னா 4 ரூமுக்கு வாடகை வருதுங்க. 3500 3500 4 ரூமுக்கு வச்சுருக்குறாங்க. சொல்லும் விலை 65 லட்சம். நெகமம் டவுனுக்குள்ளே இருக்குது. பாருங்கள், வீடியோவிலேயே தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு இது ஒரு முன்னாடி கடை, 3 கடை இருக்குங்க. இந்த வீடு தானுங்க. முன்னாடி வாடகைக்கு இருக்கிறாங்க. வாடகைக்கு அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக மீட்டர்களாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வாங்கி அப்படியே வாடகைக்கு விட்டு போயிடலாமுங்க. நடு டவுனுக்குள்ளே இருக்குது. 5.5 சென்ட்டுங்க. நல்ல தண்ணி பைப்பு, உப்பு தண்ணி பைப்பு 2. சொல்லும் விலை 65 லட்சம், நெகாசிபிள் ஆகும். வீடு வாடகைக்கு இருக்கிறனால பூட்டி வச்சுக்கிறாங்க. உள்ளே இருக்கிற வீடுகளை ரூம்புகளை போட்டு விட பாருங்கள். தனித்தனி பாத்ரூம்பு, ஒரு சமையல் கட்டு, ஒரு ரூமு, பெட்ரூம் வாடகைக்கு வச்சுருக்கிறாங்க.
இந்த ரெண்டு வீட்டுக்கு மட்டும்தான் இந்த திட்டு இந்த பக்கம் இருக்குங்க. அந்த ரெண்டு வீட்டுக்கு உள்ள தள்ளி இருக்குங்க.
நல்ல தண்ணி பைப்பு, 3 ரூம்பு, இங்கே ஒரு ரூம்பு, 4 ரூம்பு, 4 ரூம்பு, மேலே ஒரு ரூம்பு.
துவைக்கிறகளும் மேலே பாத்ரூமும் கட்டலான்ட்டு இருந்தாருங்க அவரு.
சமையல் ரூம் உண்டு.
ஓடு போட்டிருக்குறாங்க. ஓட்டு வீடு தானுங்க. ஒரு வீடு மட்டும்தான் ஆர்ச்சு. பக்கத்தில் ஸ்கூலுங்க, பேங்க்கு எல்லாமே இருக்குதுங்க. நடு டவுனில் இருக்குதுங்க. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக சொல்லிக்கிறாங்க. அனுசரித்து பண்ணிக்கோங்க.
இங்கே தாங்க பாத்ரூம் கட்டி துவைக்கிறது பண்ணிக்கலான்னு.
இது டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. சீக்கிரம் போயிடும். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.